அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னுடைய மின்னூல்கள் வரிசை அதை பற்றி சொல்கிறேன். அமேஸானில் கிட்டத்தட்ட அறுபது நூல்களுக்கிட்ட வெளியிட்டிருக்கேன். அதில் வந்து நீங்கள் அமேஸானில் கிண்டில் ரீடரில் நீங்கள் அமேசான் கிண்டில் அம அமேசானில் நீங்கள் இருந்தீங்கன்னா கிண்டில் ரீடரில் என்னுடைய புத்தகத்தை படிக்கலாம். அதோட அக்கௌண்ட்டு உங்களை அந்த அமேசான் அக்கௌண்ட்டில் இருந்தீங்கன்னா. எனது முப்பத்தி ஒன்றாவது மின்னூல் பெண்ணின் மரபு, அது வந்து அமேசானில் விற்பனைக்குள்ளது. விலை ரூபாய் நூற்றி ஐம்பது. இதை செல்ஃபோன்லேயும் படிக்கலாம், நீங்கள் வாங்கி கம்ப்யூட்டர் டேப் டேப்லெட்லேயும் படிக்கலாம், வாங்கி பரிசளிக்கலாம். இமெயில் ஐடிக்கோ ஃபோன் நம்பருக்கோ அனுப்ப முடியும். இன்றைக்கும் பெண் வீரமிக்கவளாக, விவேகம் நிறைந்தவளாக, நிர்வாகத்தினை செம்மையுற நடத்தும் ஆற்றல் பெற்றவளாக, பாசமும் அக்கறையும் நிறைந்தவளாக, விருந்தோம்பலில் இணையற்றவளாக திகழ்கிறாள். இவையெல்லாம் பண்டைய மரபின் நீட்சியாகும். பழையோன் குழவி என்ற முருகனை குறிக்கும் திருமுருகாற்றுப்படை தொடரில் பழையோன் என்ற சொல் தொன்மையான இறைவியாக கொற்றவையை குறிக்கும். தாய் தெய்வம் நன்மைகளை வளர்க்கவும் தீமைகளை அழிக்கவும் ஆற்றல் பெற்றிருந்தது. எகிப்து, மெசபடோமியா போன்ற நாடுகளில் காணப்படும் தாய் கடவுள் சிற்பங்களில் தமிழ்நாட்டு கொற்றவை போன்று ஆயுதம் தாங்கி சிங்க வாகனத்தில் அமர்ந்திருக்கும் கோலத்தில் உள்ளன. இவை அனைத்தும் வேளாண் சமூக சமுதாயத்தில் பெண் பெற்றிருந்த சிறப்பிடத்தை காட்டக்கூடியன. பெண்களுக்கு மந்திர ஆற்றல் இருந்ததாக சைபீரியர்கள் நம்பி வந்தனர். மங்கோலிய புராணங்கள் பெண்களே நோய் தீர்க்கும் மந்திரங்களை ஓதி வந்ததாக காட்டுகின்றன. இது மாதிரி பெண்களுடைய அகநிலை, புறநிலை, சமூக நிலை பற்றி எழுதப்பட்ட நான்கு நூல்களை வந்து ஐந்து நூல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. தான மரக்கட்டளை பெண் சக்திக்கு என்னுடைய பங்களிப்பை அளிக்க உதவி இருக்காங்க. அந்த தான மரக்கட்டளைக்கும் நமது மண்வாசம் இதழுக்கும் ஆசிரியர் திருமலைக்கு நன்றி. இது வந்து நூல் வரிசையில் பதினாலாவது நூல். இதில் வந்து அமேசானில் முப்பத்தி ஒன்றாவது நூல். இதை வந்து என்னுடைய கணவருக்கும் குழந்தைகளுக்கும் என் பெற்றோருக்கும் சமர்ப்பணம் செஞ்சிருக்கிறேன். இந்த நூலை வந்து களஞ்சியில் என்னுடைய ஆகியோருக்கும் நன்றிகள். இந்த நூலை வந்து களஞ்சியம் அமைப்புக்கும் சுய உதவி குழு பெண்கள் குழுமத்துக்கும் வளரிளம் பெண்கள் குழுவுக்கும் தான மரக்கட்டளைக்கும் நமது மண்வாசல் இதழுக்கும் சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். நிச்சயம் படித்து பாருங்கள். அடுத்தது செட்டிநாட்டு சமையல் வகை. எனக்கு முப்பத்தி ரெண்டாவது மின்னூல். இது வந்து விலை ரூபாய் இரநூறு. அமேசானில் நீங்கள் கிளிக் பண்ணி படிக்கலாம். ஃப்ரீயாக ரீடிங் கொடுத்துருக்கேன். செட்டிநாட்டு உணவுகளின் முக்கியத்துவம் என்னென்னா, இது வந்து நீங்கள் இமெயில் ஐடிக்கெல்லாம் அனுப்பலாம். செட்டிநாடு என்றாலே கட்டுக்கோப்பான வீடுகளுக்கு அடுத்தபடியாக அவர்களின் விருந்தோம்பல் தான் ஞாபகம் வரும். செட்டிநாட்டு உணவுகள் கண்ணுக்கும் நாவுக்கும் ஒரு சேர விருந்தளிப்பவை. வீட்டில் இருக்கும் பொருட்களை கொண்டே மிகச் சிறப்பான சமையலை செய்ய முடியும் என்பது அதன் சிறப்பு. மிக குறைவான பொருட்களே தேவை. சிறிது எண்ணெய் மட்டுமே அதிகம் சேர்ப்பார்கள் சேர்ப்போம். செட்டிநாட்டு உணவுகளில் மசாலை என்பது சிறப்பு. அம்மியில் மிளகாய் சோம்பு அரைத்து செய்வோம். கிட்டத்தட்ட தினமும் ஒரு மசாலை இருக்கும்.
ஒரு நாள் சமையலிலே பொருத்தமாகத்தான் சமைப்போம். சாம்பார் என்றால் மசாலை, பிரட்டல், மண்டி, வடை, துவையல் போன்ற பக்க பதார்த்தங்களும், கெட்டி குழம்பு என்றால் பொரியல், துவட்டல் போன்ற பக்க பதார்த்தங்களும் வெஞ்சனங்களும், சூப்பு, இளங்குழம்பு என்றால் காரமான பக்க பதார்த்தங்களும் சமைப்போம். ஒன்றில் தேங்காய் போட்டால் இன்னொன்றில் பருப்பு போடுவோம், இன்னொன்றை காரமாக சமைப்போம். காய்கறி தோது பார்த்து தான் தொட்டுக்கொள்ளவே வைப்போம். இட்லிக்கு தொட்டுக்கொள்ளவே கிட்டத்தட்ட நூறு வகைக்கு மேலான ஒரு சட்னி, சாம்பார், துவையெல்லாம் நாங்கள் வச்சு செஞ்சு செய்வோம். கெட்டி குழம்பு, இளங்குழம்பு, தண்ணி குழம்பு, சூப்பி, விதவிதமான சட்னி, ரசம் வகைகள்லாம் செட்டிநாட்டோட சிறப்பு. இடைப்பலகாரம், அதாவது மாலை வேளை பலகாரம் என்பது இங்கே வழங்கப்படும் விருந்தின் சிறப்பாகும். இன்னும் திருமணங்களிலும் ஒவ்வொரு வேளைக்கும் பத்து பத்து பலகாரங்களை செய்வோம். படப்பு, பூசை, விளையாட்டுப்பட்டி வேவு, பிள்ளையார் நோன்பு, புதுமை, சூப்புடி, திருவாதிரை, ஸ்வீகாரம் ஆகியவற்றில் செய்யப்படும் பலங்கா பலகாரங்களும் திருமண பலகாரம், சடங்கு பலகாரம் ஆகியவையும் சிறப்பானவை. உடலுக்கு ஒரு கேடும் செய்யாத உணவு வகைகள் இவை என்பது இவற்றின் சிறப்பு. நான் இவற்றின் இணைப்பை வந்து கீழே தரேன், வாங்கி பாருங்கள். அடுத்து முப்பத்தி மூன்றாவது மின்னூல், இருபத்தைந்து நூல்கள் ஒரு பார்வை. நான் வந்து எழுதின நூல்களை எல்லாம் நூல் பார்வையாக போட்டிருக்கேன். நூல் ப பார்வையையுமே புத்தகமாக போட்டிருக்கேன். நான் வாசித்த நூல்களை எனது பார்வையில் தருவ த தந்திருக்கிறேன். அதில் எண்ணம் போல வாழ்வு என்ற சொல் போல நீங்கள் என்னவாக விரும்புகிறீர்களோ அந்த நிலைக்கு மனம் உங்களை எடுத்துச் செல்லும். நம்மையும் சுற்றி இருப்போரையும் முழுமையாக நம்ப வேண்டும். நம் திறமைகளை எடுத்துக்கூறி நம்மை முன்னேற்றுவதில் நம் நலம் விரும்பிகளுக்கும் அன்பானவர்களுக்கும் பெரும் பங்கு இருக்கிறது. அதே போல் நம்மை மிக உயரங்களுக்கு இட்டுச் செல்கின்றன இந்த புத்தகங்கள். புத்தக வாசிப்பு எவ்வளவு இன்றியமையாததுன்னு முதல் இருபத்தஞ்சு நூல்களுக்கு ஒரு பார்வை கொடுத்துருக்கேன். அடுத்தது ரெண்டாவது இருபத்தைந்து நூல்கள். எனது முப்பத்தி நான்காவது மின்னூல், இருபத்தி ஐந்து நூல்கள் ஒரு பார்வை, அதாவது இரண்டாம் தொகுப்பு. இதோட விலை நூறு ரூபாய். இதையும் நீங்கள் செல்ஃபோனில் படிக்கலாம், ஃப்ரீயாகவும் படிக்கலாம். இது வந்து மொழிபெயர்ப்பு நூல்கள் பற்றியும் சில கருத்துக்கள் சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து பல நாடுகள், அதாவது இது வந்து எந்த நா எந்த சார்பும் நம்மகிட்ட வெளிப்படாமல் மொழிபெயர்ப்பு நூல்களில் வெளி மொழிபெயர்க்கணுன்றது ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி எல்லாருமே படிக்க வேண்டிய நூல்கள் இந்த வந்து இந்த நூல்களை பற்றியெல்லாம், மொழிபெயர்ப்பு நூல்கள் பற்றியெல்லாம் நான் அப்படி எழுதியிருக்கேன். அதில் நீங்கள் கட்டாயமாக படித்து பாருங்கள். எனக்கு முப்பத்தைந்தாவது மின்னூல், இருபத்தைந்து நூல்கள் ஒரு பார்வை, மூன்றாம் தொகுப்பு. இதுவும் புத்தக விமர்சனங்கள் தான். கிட்டத்தட்ட ஐநூறு புத்தகங்கள்கிட்ட நான் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கேன். அது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு தான் போட்டிருக்கேன். ஒரு ஆறு தொகுப்பு, எட்டு தொகுப்பு போட்டிருப்பேன், எட்டு ஒம்பது தொகுப்பு போட்டிருப்பேன் அமேஸானில். ஆனால் யூடியூப்பில் கிட்டத்தட்ட நான் நூற்றி ஐம்பது, கிட்டத்தட்ட நானூற்றம்பது ஐநூறு புக்கு புக்கு பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் படித்து பார்க்கலாம், கேட்டு கேட்கவும் கேட்கலாம் என்னுடைய யூடியூப்பில்.
இயற்கையை அளவுக்கு மீறியும் முறையற்ற வழியிலும் பயன்படுத்தி நாசப்படுத்துவதும் சக மனிதர்களையும் பெண்களையும் அவ்வாறே நடத்தி துன்புறுத்துவதும் மனிதர்களின் ஆதிக்க மனப்பான்மையை காட்டுகிறது. இது வந்து ஒரு புத்தை பற்றி நான் எழுதின ஒரு விமர்சனம் அது. அது மாதிரி ஆதிக்க உலகில் வேட்டையாடப்படும் சாதாரண பெண்களின் பல்வேறு வாழ்வியல் நிலை பற்றியும் துயரம் பற்றியும் அதிகம் சொல்லி சென்றாலும் இந்த சாயப்பட்டறை ஊரினாலும் மேலும் தங்கள் வாழ்வியல் சிக்கல்களினாலும் வேட்டையாடப்படுவதை சொல்லுகிறது. அந்த வேட்டின் ஒரு நூல்களின ஒரு விமர்சனம் அது. நிச்சயமாக நீங்கள் அந்த முப்பத்தைந்து ஐந்து நூல்களையும் வாங்கி பாருங்கள். நான் எல்லாவற்றுக்கும் இணைப்பு கொடுக்குறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.